அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. இது முற்றினால் கொப்பரை. இது முற்றினால் தேங்காய் முற்றினால் கொப்பரை. தேங்காய். 1. மேலிருந்து கீழ். ஆடிப்பட்டம் டேஸ். ஆடிப்பட்டம் தேடி விதை. தேர்க்கு. 6. இடமிருந்து வலம். டேஸ் விடுதலையாகி நிற்பாய் இந்த சிட்டுக்குருவியைப் போலே. விட்டு விடுதலையாகி. வி இருக்கு. 2. மேலிருந்து கீழ். சிங்கத்தின் பட்டப்பெயர் காட்டு ராஜா. கா இருக்கு. இட்டு டூ இருக்கு. ராஜா. 7. இடமிருந்து வலம். அரசாங்கம் ராஜ்யம். ரா இருக்கு. ராஜ்யம். 5. மேலிருந்து கீழ். வெங்காயம், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், குடைமிளகாய் ஆகியவற்றை கடலை மாவில் தோய்த்து செய்யப்படும் சிற்றுண்டி பஜ்ஜி. பஜ்ஜி. 3. மேலிருந்து கீழ். நண்பகலுக்கும் மாலைக்கும் இடைப்பட்ட காலம் மதியம். 5. இடமிருந்து வலம். ஜாக்கிரதையாக பத்திரமாக. 4. மேலிருந்து கீழ். இராணுவ உயர் அதிகாரிகளில் ஒரு வகையினர் இப்படி அழைக்கப்படுவர். கமாண்டர். 9. இடமிருந்து வலம். வாகனம் ஊர்தி. 3 எழுத்து இரு இருக்கிறதால ஊர்தி. 9. மேலிருந்து கீழ். விசில் தமிழில் ஊதல். ஊ இருக்கு த இல் ஊதல். 15. இடமிருந்து வலம். டேஷ் கெட்டதை எடுத்துச் சொல்ல அவனுக்கு யாருமில்லை. நல்லது கெட்டதை எடுத்துச் சொல்ல. நல்லது நல்லது. 15. மேலிருந்து கீழ். லாபம் அல்ல. லாபம் இல்லைன்னா நஷ்டம். ந இஷ்டையும் நஷ்டம். 15. மேலிருந்து கீழ். வேகம் துரிதம். தூ இருக்கு தையும் துரிதம். 19. இடமிருந்து வலம். விளையாட்டில் மட்டுமே ஈடுபாடு கொண்ட அவன் படிப்பு என்றாலே டேஷ் தூரம் ஓடுவான். காத தூரம் ஓடுவானா? கா மட்டும்தான் போடணும், தா இருக்கு, காத தூரம். 8. மேலிருந்து கீழ். தமிழில் இடையின எழுத்துக்கள் என்று டேஷ் வளல ஆகியவற்றை குறிப்பிடுவர். யரல வளல யரல யரல. 12. மேலிருந்து கீழ். டேஷ் தமிழ்நாடு எனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. செந்தமிழ் நாடெனும் போதினை செந்து சே இந்து. 15. இடமிருந்து 13. இடமிருந்து வலம். இறந்த காலம் என்பது டேஷ் காலம். இறந்த காலம்ன்றது கடந்த காலம். இந்த கடந்த காலம். 11. மேலிருந்து கீழ். நிலநடுக்கம் பூகம்பம். பூ க இம்பையும் பூகம்பம். 18. இடமிருந்து வலம். கோபத்தில் முனிவர்கள் கொடுப்பது சாபம். பாயிருக்கு மற்றது எழுத வேண்டியதான். 10. இடமிருந்து வலம். சப்பாத்தி மாவையே இழைத்து எண்ணெயில் பொரித்தால் இது கிடைக்கும். மாறியுள்ளது. மாறிடுச்சான். என்ன மாறிடுச்சு? பூரி. இங்கே இருக்கு பூ மாறி இருக்குல்ல, பூரின்னு எழுதுறத இங்கே மாறி வந்திருக்கு. பூ இங்கே ரீ போடணும், பூரி. 14. மேலிருந்து கீழ். உரிய வயது வந்ததும் மகளுக்கு டேஷ் மாப்பிள்ளை பார்க்க துவங்குவர் பெற்றோர். தகுந்த தகுந்த மாப்பிள்ளை. த கு இந்த தகுந்த மாப்பிள்ளை பார்ப்பாங்க. 17. இடமிருந்து வலம். சென்னைக்கு பெருமை தேடி தந்த இளம் செஸ் கிராண்ட் மாஸ்டர்களில் ஒருவர். மூணே இருக்கு, கு இஷ் இருக்கு. குகேஷ். கு கே தான் போடணும், குகேஷ். எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். செக் பண்ணிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முற்றிலும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.